ஆ நண்பர்களே, நம்ம சின்ன வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டியை வந்து கொடுக்கணும், சேல்ஸ் பண்ணணும். ஏன்னா இந்த வண்டியினுடைய இந்த வீடியோவை நான் வந்து எல்லாம் உள்ள எடுத்திருக்கேன். வண்டியை நல்லா வேலை பார்த்துருக்கேன். உள்ளே வந்து எல்லாமே சீட்டு கீட்டு எல்லாமே லைட்டு மேலே லைட்டு கீட்டு எல்லாமே செட்டு கீட்டு எல்லாமே மாட்டியிருக்கேன். இந்த வண்டியை அப்படியே கொடுத்துட வேண்டியதான். நான் கலத்த வண்டியை ஒன்றே ஒன்று மட்டும் இதில் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பெட்டி இருக்குது பார்த்துருங்க. இந்த பெட்டியை மட்டும் கலத்தோம், மற்ற எதுவுமே நான் வந்து கலத்த மாட்டேன். இந்த வண்டியை கொடுக்கணும். இந்த வண்டி அதே அது போக வந்து இந்த வண்டியினுடைய வீடியோ எல்லாமே நான் வந்து இப்போ உள்ள போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வண்டி கீழே, இந்த வீடியோ கீழே இந்த வீடியோ கீழே வந்து நான் வந்து நம்பரை போட்டு விட்றேன். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எதனாலும் நீ நீ பேசுங்க. வண்டி சேல்ஸ் பண்ணணும். வண்டியுடைய புக்கு வந்து என் பேரில் மாற்றிட்டேன். எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. எல்லாம் க்ளீனாக இருக்குது நண்பர்களே. ரைட், இதுதான் நம்ம காரு. நம்ம காரு காரை வந்து கொடுக்க போகிறோம் பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுக்கேன். நான் இந்த காரில் வந்து அதிகமாக நான் மொத முதல்ல வாங்கின காரு, இதை கொடுக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் சரி, ஒரு டயத்துக்கு மேலே கொடுத்தா ஆகணும். அடுத்த கார் எடுக்கணும்னு பார்த்தீங்களா, ஒரு காரே வைக்கக்கூடாது. அதான் அந்த காரை பாருங்கள், எல்லாத்தையும் காரெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். விஷ்ணு
ம்
கார் வந்து அடுத்து வேறு கார் எடுக்க போகிறோம். அதனால் அந்த காரை வந்து இது எடுக்காதோ இது
அதை ஆன் பண்ணுங்க. சர்வீஸ் பண்ணீங்களோ?
ஆ நல்லா தொடச்சிருக்கு காரை. கார் எப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா காரு, நீட்டாக இருக்கும். இன்னைக்கு தான் மனம் வந்து காரில் உட்காந்துருக்கேன்ல. ஆ நீ தானே காரில் உட்காந்துருக்கா நீ? இவ்வளோ நாள் காரில் உட்கார காரை கொடுக்க போது காரில் உட்கார்றா நீ.
ஆன் ஆமாம்.
அடிக்கா ஏ சும்மாரி, நீ தொட்டுறாங்க.
புரியல.
எது தொட்டுறாங்க என்ன? பக்கத்தில் கோயில் வேலை நடக்கிறதுனால கார் வந்து தூசியாகுது. ரொம்ப ராசியான காரு பார்த்துருங்க. அதனால் நான் வந்து வண்டி நம்பர் பின்னாடி தான் இருக்குது. இதுதான் என்னுடைய கார் நம்பர். எப்படிலாம் இருக்குது?
ம் நல்லா இருக்கு.
நீட்டாக இருக்கு காரு. கார் ரொம்ப நீட்டாக வச்சுருப்பேன்.
சர்வீஸ் பண்ண வந்தீங்களோ?
சர்வீஸ் நம்மள நம்ம அப்பா வந்து அவளை தொடச்சி க்ளீனாக வைப்பேன்டா. இந்த காரில் வந்து இப்போ தான் நானும் மனவும் உட்காந்துருக்கோம். உட்காந்துட்டு ஆ இன்னைக்கு இன்னைக்கு தான் நான் காரில் உட்காந்து இப்படி இப்படி பார்க்குறேன். என்ன ரொம்ப ஆசை வந்து இந்த காரை வந்து ராசியுள்ள காரை பார்த்தீங்களா, இந்த காரை வச்சு நான் ரொம்ப வந்து நல்ல ஓடி இருக்க, நல்லா உழைச்சிருக்கு இந்த காரு. இந்த காரு ரொம்ப ஒரு நல்ல காரு. இந்த காரை கொடுக்க மனசு இல்லை, இருந்தாலும் நம்ம வேறு கார் எடுக்க போகிறோம். அதனால இது கொடுக்கணுன்ட்டு என்ன வந்துட்டு இந்த காரை வந்து அப்பப்போ முத்தம் இடுவேன். என்னம்மா ஆ மனோ என்ன இருக்கா, விஷ்ணு என்ன இருக்கா? ரைட்டு. காரில் இது இது என்ன பண்ணோம், எப்படி ஆன் பண்ண?
ஆன் பண்ணுங்க. சாவி இருக்கா? சாவி இருக்கா? நான் தாங்க, நான் ஆன் பண்றேன்.
இல்லை நீ நீ எதாட்ட ஆன் பண்ணுவா, அங்கே முன்ன ஓடிடக்கூடாது.
சாவி பாட்டு
இல்லை
சாவி எங்க? சாவியை போட்டு அந்த ஏசி போட்டு சும்மா விட்டுற போதும். ஆமா.
போட்ட
சாவி சாவி மட்டும் ஆன் பண்ணா போதும், நம்ம போயிட மாட்டோம்.
சாவி மட்டும் போட்டா போதும்.
நம்ம இதுல
மாமா மாமா வரட்டு.
இது இருக்கும் மட்டும் நம்ம போக மாட்டோம். இது மேல தூக்கி முட்டு மட்டும் தான் வண்டி போகும்.
இது.
வண்டி போவோம்.
அப்படியா?
ஆமா.
இது என்ன வயரு? இது இதா இதாயிராதுல்ல?
இது
ஆ லைட்டை பார்த்தீங்களா? லைட்டு எரியும். இந்த லைட்டு வந்து இப்படி போடுறது. இது போட்டால் பச்சை லைட்டு, இது லைட்டு எரியும். அப்படி மின்மினி மாதிரி எரியுதா? இந்த கார் ஏன்னா கார் ரொம்ப ஓட்டியாச்சு. அடுத்த கார் கியா கார் இருக்கு பார்த்தீங்களா? அதனால இந்த காரை கொடுத்து வேற காரை எடுக்கணும். இதில் வந்து என்னெல்லாம் இருக்குது நம்மளுக்கு இந்த காரை பற்றி தெரியாது. இந்த காரை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆ வேறு என்ன இருக்குது?
கேமரா இருக்கு.
கேமரா இருக்குது. ரைட்டு, அதை விட்டுரு. எல்லாமே காரில் உள்ள டிவி ஈவி எல்லாமே நான் க நான் கலத்த மாட்டேன்.
நீங்களே கார் ஓட்டுறாங்களாப்பா?
இதை மட்டும் கலத்திடுவோம். இதை மட்டும் நான் கலத்திடுவோம். இந்த காரில் உள்ள மற்ற லைட்டு கீட்டில் இல்லை.
இது லைட் எரியுமே, கீழே அமுக்குனா லைட் எரியும்.
எதை கீழே எங்கே அமுக்கணும்?
கீழே அதெல்லாம் எரியாதுல அதெல்லாம்.